Thaiveedu, July இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள். ஆக்கம் செல்வநாயகி ஸ்ரீதாஸ். ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள் என்னும் தலைப்பு ஈழத்தமிழரில் பலருக்கு வியப்பானதும் இன்னும் பலருக்கு வெறுப்பானதும் ஆன விடயம் ஆகும். ஆனால் அதுதான் உண்மை. எனது இந்த ஆய்வின் நோக்கம் சிலருக்கு தெரிந்த, சிலரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய எமது மூதாதையர் பௌத்த மதத்தவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற உண்மையை சான்றுடன் விளக்குவதாகும். இது தொடர்பான சிக்கல் தமிழர், சிங்களவர் ஆகிய எதிரும் புதிருமாக இன்று விளங்கும் இரு இன குழுமங்கள் ஒரு காலத்தில் பௌத்தம் என்னும் ஒரு மத கோட்பாட்டை பின்பற்றியவர்களாக வாழ்ந்திருந்தார்கள் என்பதே மறக்கப்பட்ட நிலையில் வரலாற்று ஆவணங்களும் அகழ்வாய்வு செய்திகளும் இன்று அந்த உண்மையை உலகுக்கு வெளிக்கொணர்ந்துள்ளது. சிங்களவர்களை பௌத்தம் என்ற பெயரால் இணைத்து தமிழர் என்னும் இனக்குழுமத்திற்கு எதிரான வன்மம் வளர்த்தெடுக்கப்பட்ட நிலையில் இந்த கருத்தை உள்வாங்குவதோ உள்வாங்க வைப்பதோ சிக்கலான விடயமாகும். இந்த ஆய்வின் கருதுகோள் தமிழர் பண்டை காலத்தில் பௌத்தர்களாக இலங்கையில் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதாகும். இதற்கான ஆதாரங்கள் வரலாற்று ஆய்வுகள், பேராசிரியர் சிவ பத்மநாதனின் இலங்கை தமிழர் வரலாறு, பேராசிரியர் பானா புஷ்பரட்னத்தின் வரலாறு தொடர்பான நூல்கள், வேறும் வரலாற்று ஆவணங்கள். இரண்டாவதாக இலக்கியங்கள், மணிமேகலை, பெரிய புராணம் முதலிய பண்டைய இலக்கியங்கள். மூன்றாவதாக தொல்லியல் ஆய்வு அறிக்கைகள். இந்த ஆய்வு சமூகவியல், வரலாற்றியல், தொல்லியல் ஆகிய தளங்களில் ஆய்வு செய்யப்படுகின்றது. வரலாற்று பின்னணி.
தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என்பவை மொழிகள். மனிதர் தமது எண்ண கருத்துக்களை ஒருவருடன் ஒருவர் பகிர்ந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்படும் கருவி மொழியாகும். சைவம், பௌத்தம், சமணம், ஆசீவகம், கிறிஸ்தவம், இஸ்லாம் என்பவை மதங்கள், அதாவது சமயங்கள் என்று அறியப்படுகின்றன. உலக வரலாற்றில் பொது ஆண்டுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டளவில் தத்துவ எழுச்சி காலமாக விளங்கியது. இக்காலகட்டத்தில் தான் வட இந்தியாவில் வேதங்களை மறுத்தும் வேள்விகளை எதிர்த்தும் வைதீக கொள்கைகளுக்கு மாறாகவும் ஜைனம், ஆசீவகம், பௌத்தம் முதலிய பிரிவுகள் தத்துவ போராட்டம் செய்தன. தொடக்க காலத்திலே இவை தத்துவ போராட்டமாக தொடங்கிய இந்த இயக்கங்கள் நாளாவட்டத்தில் மதங்களாக மாற்றம் பெற்றன. மகாவீரர் ஜைன மதத்தையும், மட்கலி கோசாலர் ஆசீவக மதத்தையும், கௌதம புத்தர் பௌத்த மதத்தையும் நிறுவினார்கள். எமது ஆய்வின் நோக்கிற்காக பௌத்த மதம் பற்றிய தகவல்களை மட்டும் இந்த ஆய்வு எடுத்து வருகிறது. கௌதம புத்தர் வேதங்களை மறுத்தும் வேள்விகளை எதிர்த்தும் வைதீக கொள்கைகளுக்கு எதிராக தத்துவ அடிப்படையில் போராட்டம் நடத்தினார். உலகை வெறுத்து தவம் செய்து ஞானம் பெற்று புத்தர் என்று அழைக்கப்பட்டார். புத்தரது போதனைகளின் அடிப்படையில் ஏறக்குறைய பொது ஆண்டுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டளவில் பௌத்தம் ஒரு தத்துவ இயக்கமாக முன்னெடுக்கப்பட்டது. பின்னர் இது ஒரு மதமாகியது. அசோக சக்கரவர்த்தி காலத்தில், அதாவது பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் பௌத்தம் வடக்கே இமயத்துக்கு அப்பாலும் தெற்கே தமிழகத்தை கடந்து ஈழத்திலும் இன்னும் பல தெற்காசிய நாடுகளிலும் பரப்பப்பட்டது. தெற்காசிய நிலப்பரப்பு முழுமையிலும் பௌத்தம் என்னும் பெயரால் பின்பற்றப்பட்ட இந்த கொள்கை மதமாகியது. ஆனால் பின்னொரு காலத்தில் பௌத்தம் வாழ்ந்த சுவடே தெரியாமல் மறைந்து போகும்படியான நிலையை இந்தியாவிலேயே நாம் கண்டிருக்கின்றோம். மௌரிய பேரரசன் அசோகன் அவனது காலத்தில் இந்திய துணைக்கண்டத்தின் ஏறக்குறைய மூன்றில் இரண்டு பகுதியை தன் ஆளுகையின் கீழ் கொண்டு ஆண்டவன்.
இந்திய துணைக்கண்டத்தின் மேற்கே தற்போதைய ஆப்கானிஸ்தான் முதல் கிழக்கே தற்போதைய வங்காள தேசம் வரையிலும் தெற்கே கலிங்கம் வரையிலும் இவனது அதிகாரத்தின் கீழ் இருந்தது. வரலாற்று பிரசித்தி பெற்ற கலிங்கத்து போரில் ஏற்பட்ட பேர் அழிவு அசோகனை பௌத்தனாக மாற்றியது என்னும் வரலாற்றை நாமெல்லாம் சிறு வயது முதலே கற்றிருக்கிறோம். இவரது ஆட்சி காலம் பொது ஆண்டுக்கு முன் இருநூற்றி அறுபத்தி எட்டு முதல் இருநூற்றி முப்பத்தி இரண்டு வரை என்று அறியப்படுகிறது. அசோகன் பற்றிய தகவல்கள் பெரும்பாலும் அவனது ஆணைகளாக நாடெங்கிலும் நிறுவப்பட்டிருந்த தூண் கல்வெட்டுக்கள், குகை கல்வெட்டுக்கள், பாறை கல்வெட்டுக்கள் மூலமாகவும் பிற்காலத்து புராண கதைகள் வாயிலாகவும் அறியப்படுகின்றன. அசோகன் கல்வெட்டுக்கள் அவனது எட்டாம் ஆட்சி ஆண்டு முதலாக எண்பத்தேழாம் ஆட்சி ஆண்டு வரை பொறிக்கப்பட்டவை. அசோகனது கல்வெட்டுக்கள் இந்தியாவில் தமிழ்நாடு நீங்கலாக அனைத்து பகுதிகளிலும் கிடைக்கின்றன. இக்கல்வெட்டுக்களில் பெரும்பாலும் அவன் பெயர் தேவ நம்பிய திச என்னும் அடைமொழியுடன் சேர்த்து காணப்படுகிறது. இவனது கல்வெட்டில் அராமிக், கிரேக்கம், கரோஷ்டி, பிராமி போன்ற வரி வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பெரும்பாறை கல்வெட்டுகளில் கூறப்படும் செய்திகள் பெரும்பாலும் சீவகாருண்ய அடிப்படையிலேயே அமைந்திருக்கின்றன. அவை உயிர்கொலை தவிர்த்தல், மருத்துவ சிகிச்சை வழங்குதல், சிகிச்சைக்குரிய மூலிகைகள், பழமரங்கள் முதலியவை நாட்டல், மனிதருக்கும் பசுக்களுக்கும் நீர்நிலைகள் நிறுவுதல், நிழல் தரும் மரங்கள் நாட்டுதல் முதலிய பொது தொண்டு பற்றியும், நன்னெறிகளை போதித்தல், சமய பொறை முதலியவை பற்றியும் பேசுகின்றன. அசோகனது கல்வெட்டு அவனது எட்டாம் ஆட்சி ஆண்டு முதலாக எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை பொறிக்கப்பட்டவை. இக்கல்வெட்டுக்கள் தமிழ்நாடு தவிர்ந்த இந்தியா முழுமையும் கிடைக்கின்றன. இவை அசோக மன்னனது ஆணைகளை தாங்கி வருவதால் அசோகன் ஆணைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இக்கல்வெட்டுக்கள் பாறை கல்வெட்டுக்கள், தூண் கல்வெட்டுக்கள், குகை கல்வெட்டுக்கள் என அவை அமைந்திருக்கும் இடத்தை கொண்டு மூன்றாக பிரிக்கப்படுகின்றன. அசோகரது கிர்னார் இரண்டாம் பாறை கல்வெட்டு.
அசோகனது கிரர் இரண்டாம் பெரும்பாறை கல்வெட்டு தமிழ்நாட்டுடனும் ஈழத்துடனும் தொடர்பு படுத்தி அதிகம் பேசப்படும் அதி முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று கல்வெட்டாகும். இக்கல்வெட்டு குஜராத் மாநிலம் கத்தியவார் என்னும் இடத்தில் கிடைக்கப்பெற்றது. இது அசோக மன்னனால் கிறிஸ்துவுக்கு முற்பட்ட மூன்றாம் நூற்றாண்டில் அசோகன் பிராமியில் எழுதப்பட்டது. இந்த கல்வெட்டு தரும் செய்திகள் கிறிஸ்துவுக்கு முற்பட்ட மூன்றாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள் தொடர்பான அரிய செய்திகளை தாங்கி நிற்பதுடன் ஈழம் பற்றியும் கூறுகின்றது. இக்கல்வெட்டு குறிக்கும் தமிழ்நாடு ஈழம் தொடர்பான தகவல்களை தாங்கி வரும் கல்வெட்டு பகுதியை நாம் பார்க்கலாம். இக்கல்வெட்டில் இரண்டாம் மூன்றாம் அடிகள் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் மட்டும் அன்றி அண்டை நாடுகளான சோழர், பாண்டியர், சத்தியபுதர், அதாவது சோடா, பாண்டா, சத்தியபுதோ, கேரளபுதோ, தம்மபர்ணி என்று தமிழ்நாட்டின் சுதந்திர அரசுகளாயிருந்த அரசுகளின் வம்சங்களுடன் இலங்கை முதலிய நாடுகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இக்கல்வெட்டு அசோகன் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டுமன்றி அண்டை நாடுகளான சேர, சோழ, பாண்டிய, சத்திய புத்திரர், கேரள புத்திரர், தர்மபரணி, யோன அரசான அன்ரிகோஸ் மற்றும் அவர்களுடைய அண்டை நாடுகளுக்கும் இருவகை சிகிச்சைகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி உள்ளதை உறுதி செய்கிறது. இக்கல்வெட்டு மூலம் அறியப்படுவதாவது: ஒன்று, அசோகன் தனது ஆட்சிக்குட்பட்டிருந்த பகுதிகளை கடந்து பௌத்த மத கொள்கைகளை பரப்புவதில் ஈடுபட்டிருந்தான். இரண்டாவது, அந்த வரிசையில் தமிழ்நாடும் ஈழமும் உள்ளடக்கப்பட்டிருந்தன. இக்கல்வெட்டுக்கள் மூலம் நிறுவப்படுவதாவது, பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் தர்மபர்ணி என்று வழங்கப்பட்ட ஈழத்திற்கும் பௌத்தம் பரப்பும் முயற்சி நடைபெற்றிருக்கிறது. இதனையே வரலாறு மகிந்தனும் சங்கமித்தையும் வல்லரசு கிளையுடன் இலங்கை வந்த பௌத்த மதத்தை தாபித்தார்கள் என்று கூறுகிறது. எனவே பௌத்தம் பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது என்பது உறுதியாகிறது. தொடரும்.